நிகழ் நேயர்களுக்கு வணக்கம். பாடியில் மிக பிரம்மாண்டமாக ஆரம்பிச்சிருக்காங்க போத்தீஸ். இந்த போத்தீஸை வந்து பார்த்திங்கன்னா பாடியில் ஆரம்பிக்கிறதுக்கு இன்றைக்கி இல்லை நேற்று இல்லை, 10 வருஷத்துக்கு முன்னாடியே பிளான் பண்ணி இந்த இடத்துல ரெடி பண்ணி இதை வந்து கட்டி முடித்து ஓப்பன் பண்ணுறதுக்கு 10 வருடங்கள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இதோட இயக்குனர் ரமேஷ் அவர்கள் ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு. இந்த பாடி போத்தீஸில் என்னெல்லாம் விசேஷங்கள் இருக்குது அப்படின்றத வாங்க பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னாக்கா இந்த இடம் 5 ஏக்கர் பரப்பளவில் கட்டியிருக்காங்க. இதில் பார்த்திங்கன்னா 7 மாடி வசதி இருக்குது. இந்த 7 மாடியிலையும் வந்து பார்த்திங்கன்னா தங்கம், வெள்ளி, அதாவது முதல் மாடியில் தங்கம், வெள்ளி, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மாடியிலையும் ஒரு ஒரு பொருளுக்கு உண்டான சிறப்பு இருக்குது. 7 மாடியிலையும் வந்து பார்த்திங்கன்னா காய்கறி முதற்கொண்டு இந்த ஷோரூமை வந்து மிக பிரம்மாண்டமாக அமைச்சிருக்காங்க. ஆசியாலேயே வந்து இந்த அளவுக்கு மிக பிரம்மாண்டமான ஒரு ஷோரூம் வந்து இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் பார்த்திங்கன்னா சிறப்பு விழா சலுகையாக வந்து 25, அதாவது திறப்பு விழா சலுகையாக வந்து தங்கம் வாங்குறவங்களுக்கு வந்து கிராமுக்கு 2000 ரூபாய் வரைக்கும் தள்ளுபடி கொடுக்குறாங்க. அதே மாதிரி வைரம் வாங்குறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேரட்டுக்கு 10,000 ரூபாய் வரைக்கும் தள்ளுபடி கொடுக்குறாங்க. அதாவது போத்தீஸ் வந்து பார்த்திங்கன்னு சொன்னாக்கா இந்தியா ஃபுல்லாக வந்து கிளைகளை கொண்டது. இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஏறக்குறைய 25 வருஷமாக வந்து இவங்க வந்து பாரம்பரியமாக இந்த போத்தீஸை வந்து நடத்திட்டுருக்காங்க. வெள்ளிக்கென்று பிரத்யேகமாக வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு மூன் கலரில் அப்படியே ஒரு க்ரீனியாக உள்ளே போனோடனே அப்படியே சிலு சிலுப்பாக அந்த மாதிரியான ஒரு பார்வையோட மிக மிக அற்புதமான பிரம்மாதமான இன்டீரியர் வடிவமைப்புகள்லாம் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி தங்கமும் அந்த மாதிரி தான் சூரியன் போல் ஒரு பிரகாசிக்குது. கடைக்குள்ளே போனாலே நமக்கு வந்து ஏதாவது வாங்கணும் போல் தோன்ற மாதிரியான ஒரு விஷயத்தை க்ரியேட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மார்வழிகளையும் வந்து பார்த்திங்கன்னா அற்புதமான ஒரு ஒரு விஷயத்தை இவங்க பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து ஓய்வெடுக்கிறதுக்காக கூட தனித்தனியான சோஃபாக்கள் இதெல்லாம் வந்து ஃபர்னிச்சர்லாம் போட்டு மிக பிரம்மாண்டமாக இது பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னாக்கா தரைத்தளத்தை பொறுத்தளவில் தங்கம், வெள்ளி, அதே மாதிரி ஆன்டிக் நகைகள் இதெல்லாமே இருக்குது. அதே மாதிரி உணவகம் கூட வந்து தரைத்தளத்தில் தான் இருக்குது. இதோட இந்த தளத்தோட விவரங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், தரைத்தளத்தில் தங்கம், வைரம், வெள்ளி, ஆன்டிக் நகைகள் மற்றும் உணவகமும் தரைத்தளத்தில் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி பாருங்கள், பட்டுப்புடவைகள், டிசைனர் சேலைகள், ஃபேன்சி காட்டன் சேலைகள், ரெடிமேட் ப்ளவுஸ், அதே மாதிரி இன்ஸ்கர்ட் வகைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா முதல் தளத்தில் இருக்குது. இரண்டாவது தளம் வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கான தளம். பெண்களுக்கு ஆயத்த ஆடைகள், அதே மாதிரி வெட்டிங், அதே மாதிரி வெட்டிங் லெஹங்கா, நைட் வேர், அதே மாதிரி பார்த்திங்கன்னா unstitch running churidar materials, inner wear, kurti, cosmetics, fashion நகைகள், அதுபோல் ஹேண்ட்பேக் வகைகள், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டாவது தளத்தில் பெண்களுக்கான ஒரு சிறப்பான தளமாக இரண்டாவது தளம் அமைச்சிருக்காங்க. மூன்றாவது தளத்தை பொறுத்தவரை குழந்தைகளுக்கான தளம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் பார்த்திங்கன்னா குழந்தைக்கான ஆயத்த ஆடைகள், பொம்மைகள், ரெடிமேட்ஸு எல்லாமே வந்து இந்த இரண்டாவது தளத்தில் குமிச்சு வச்சுருக்காங்க. நான்காவது தளம் பார்த்திங்கன்னு சொன்னால் இது வந்து ஆண்களுக்கு பிரத்யேகமான ஒரு தளமாக சொல்கிறாங்க. ஆண்களுக்கான ரெடிமேட் ஆடைகள், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா branded shirts, veshtis, shooting shirts materials, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா டவலு, பெட்ஷீட்டு, இந்த மாதிரி எல்லா ஐட்டம்ஸும் வந்து நான்காவது தளத்தில் ஆண்களுக்காக சிறப்பாக இருக்குது. ஐந்தாவது தளம் வந்து பார்த்திங்கன்னா லைஃப் ஸ்டைல் தளம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த லைஃப் ஸ்டைல் பொருட்கள், ஸ்டேஷ்னரிஸ், ஷூ, காலணிகள், அக்சசரிஸ், பரிசு பொருட்கள், வாட்சு, ட்ராலி, ஸ்கூல் பேகு, அதே மாதிரி பேக்ஸு, கிச்சன் சாதனங்கள், வாட்டர் ஹீட்டர், மின்விசிறி, இந்த மாதிரியான சாதனங்கள், விளையாட்டு சாதனங்கள், இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஐந்தாவது தளத்தில் பிரம்மாண்டமாக வச்சுருக்காங்க. இந்த ஆறாவது தளம் வந்து சூப்பர் ஸ்டோர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சூப்பர் ஸ்டோரில் என்னெல்லாம் கிடைக்குதுன்னா, சூப்பர் ஸ்டோரில் பேக்கரி வச்சுருக்காங்க, காய்கறிகள், பழங்கள், மளிகை பொருட்கள், பிளாஸ்டிக், ஸ்டீல் பொருட்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் அத்தனையுமே வந்து இங்கே இருக்குது. ஏழாவது தளத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்னிச்சர் வச்சுருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்னிச்சர், அதே மாதிரி revolving room, bedroom, dining, office, branded home, இந்த மாதிரியான மற்றும் சிம்னி, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னு சொன்னாக்கா ஏழாவது தளத்தில் இருக்குது. ஆக மொத்தத்தில் நீங்கள் வந்து பாடியை சுற்றி சுற்றி எந்த ஒரு விஷயத்தையும் போய் வாங்க வேண்டியதில்லை. ஒரே தான் நீங்கள் பாடி போத்தீஸ்க்கு போனீங்கன்னு சொன்னாக்கா உங்களோட அத்தனை தேவைகளும் அங்கே 7 மாடியிலையும் மிக மிக பிரம்மாண்டமான ஷோரூமில் இப்போ கிடைக்குது. வாங்க உள்ளே போகலாம், உள்ளே என்ன இருக்குதுன்னு நம்ம பார்க்கலாம் வாங்க.